ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சடையம்பதி என்ஹெச்சில் தொள்ளாயிரம் மீட்டர் டிஸ்டன்ஸில் நார்த் ஃபேஸிங்கில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்கு. ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா. போர்ட்டிகோ பார்த்தோம்னா பதினாறுக்கு பதினாறு சைஸில் நல்ல ஒரு ஸ்பேசியஸான போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. டூ பிஹெச்கே ஹவுஸ் இது. அவுட் சைடு பாத்ரூம் அவைலபிளாக இருக்குது. நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குது. டிடிசிபி அப்ரூவல் இருக்குது. பிளான் அப்ரூவல் இருக்குது. போர் அவைலபிளாக இருக்குது. முந்நூற்றி ஐம்பது அடிக்கு போர் போட்டிருக்காங்க. பதினொன்றுக்கு பதினாறு சைஸ் ஹால் எடுத்திருக்காங்க. கிச்சன் ஏரியா பத்துக்கு பதினொன்று size kitchen and dining allot பண்ணிட்டாங்க. ஓப்பன் கிச்சன் மாதிரி கொடுத்துட்டாங்க. பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று சைஸ் ஒரு பெட்ரூம் அவைலபிளாக இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ் எடுத்திருக்காங்க. எண்பது பர்சன்ட் லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. ரெண்டு பர்சன்ட் கமிஷன் சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.